செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏடிஎம் இயந்திரம் குறித்த தகவல்கள், தேசிய அளவில் கடல் மீன்வள கணக்கெடுப்பு குறித்த செய்திகள், சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்படும் பனைமரம் நடுதலின் முக்கியத்துவம் குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை அஞ்சலக வளாகத்தில் செயல்பட்டு வரும் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஏடிஎம் இயந்திரத்தின் புதிய சேவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் சிவகுமார் தரும் தகவல்கள்.
காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தின் வளாகத்தில் செயல்பட்டு வரும் ஏடிஎம் இயந்திரம் புதுப்பிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் புதிய சேவை முகவர் சிஎம்எஸ் மூலம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இதனை காஞ்சிபுரம் அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் எஸ் அருள்தாஸ் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சல் அலுவலர் எஸ் பாலாஜி மற்றும் முதுநிலை மேலாளர் சரத்குமார், அஞ்சல் ஊழியர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதன் மூலம் பொதுமக்கள் இனி தங்களுக்கு தேவையான பணத்தினை அஞ்சலகங்களுக்கு செல்லாமல் ஏடிஎம் இயந்திரத்தில் பெற்று பயன்பெறலாம். மேலும் அனைத்து பிற வங்கி ஏடிஎம் அட்டைகளும் தங்கள் பணத்தினை பொதுமக்கள் இந்த ஏடிஎம் இயந்திரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இது குறித்து அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அருள்தாஸ் தெரிவிக்கையில்,
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய தொலைநோக்குடன் கூடிய நிர்வாகத்தின் கீழ் நவீன தொழில்நுட்பத்துடன் காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தில் ஏடிஎம் பொதுமக்களின் வசதிக்காக துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. புதிய சேவை முகவர் சிஎம்எஸ் மூலமாக மீண்டும் இந்த சேவை காஞ்சிபுரம் தலைமை அஞ்சலகத்தில் இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. எனவே அஞ்சலக வாடிக்கையாளர்கள் தங்களது அஞ்சலக ஏடிஎம் கார்டை கொண்டு இந்த ஏடிஎம் மூலம் பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். அஞ்சலக வாடிக்கையாளர்கள் மட்டுமல்லாமல் பிற மற்ற வங்கிகளுடைய வங்கி வாடிக்கையாளர்களும் வங்கி ஏடிஎம் கார்டு கொண்டு இந்த ஏடிஎம் மூலம் பணம் எடுத்துக் கொள்ளலாம். இந்த ஏடிஎம் ஆனது வார மற்றும் விடுமுறை நாட்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு இருக்கும் என்றும் பொதுமக்கள் இதை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்றும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
வங்கிகளில் எடுப்பது போல் அஞ்சல் அலுவலகத்தில் உள்ள ஏடிஎம் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளி தெரிவித்தார்.
என் பேர் சரவணன். இங்கே போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், எஸ்பிஐ அக்கௌண்ட்டு. இன்றைக்கி போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பணம் கட்டினேன். இங்கே பக்கத்தில் ஏடிஎம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஏடிஎம் ஓப்பன் பண்ணதான் ரொம்ப வசதியாக இருக்குது பணம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம். இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்த மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி.
தேசிய அளவில் கடல் மீன்வள கணக்கெடுப்பு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து நடத்தப்படுவது குறித்து மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய மூத்த விஞ்ஞானி திரு லவ்சன் எட்வர்ட் கூறுகையில்,
இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் கீழ் இயங்கி வரும் எங்களுடைய மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிறுவனமானது தேசிய கடல் மீன்வள கணக்கெடுப்பு மத்திய மீன்வளத்துறையின் ஃபண்டிங்கோட நவம்பர் மூணாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த கணக்கெடுப்பை துவங்க இருக்கிறோம். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மற்றும் லட்சத்தீவு தீவுகளில் மட்டும் இந்திய மீன்வள அளவை நிறுவனமான எஃப்எஸ்ஐ வந்து பண்ணுறாங்க. மெயின்லேண்ட் எல்லாத்துலேயுமே நம்ம Central Marine Fishery Research Institute வந்து பண்ணுறோம். இதோடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா வந்து நம்ம மீனவர்களுக்கான நலத்திட்டங்கள், மீன்வளத்துறையின் முன்னேற்றத்திற்காக இந்த அடிப்படை கணக்கெடுப்பானது ரொம்ப முக்கியமான ஒரு தேவை. ஸோ இதில் வந்து என்னென்ன கணக்கெடுப்புலாம் எடுக்க போகிறோன்னா, மீனவர்களுடைய குடும்பம், அவங்க என்ன மீன்பிடித்தலில் ஈடுபடுறாங்க, எந்த மாதிரி படகுகள் வச்சுருக்கிறாங்க, அவங்க ஊரில் உள்ள உட்கட்டமைப்பு வசதிகள், அதாவது அவங்களுக்கு மீன் பதப்படுத்தலுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குதா, இல்லை அவங்களுக்கு ஒரு ஃபிஷிங் ஹார்பர் இருக்குதா, இல்லை ஐஸ் ஃபேக்ட்ரி இருக்குதா, இந்த மாதிரி உட்கட்டமைப்பு பகுதி இது அனைத்தையும் உள்ளடக்கி நம்ம பண்ணுறதுனால தான் இதை வந்து தேசிய மீன்வள கணக்கெடுப்பு அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ இது நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து காகிதத்தில் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் சர்வே எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த முறை வந்து நாங்கள் டிஜிட்டல் செயலிகளுக்கு மாறுறோம். ஸோ இதுக்காகவே பிரத்யேகமாக ரெண்டு செயலிகள் உருவாக்கியிருக்காங்க. ஒரு செயலி வந்து எனுமரேட்டர்ஸ், அதாவது கணக்கெடுப்பாளர்களுக்காக, இன்னொரு செயலி வந்து அவங்கள வந்து எப்படி கணக்கெடுக்கிறாங்கிறத பார்க்குறதுக்கு அவங்களோட டேட்டாவை வந்து டைரெக்டாக எங்களுடைய சர்வருக்கு போகிற மாதிரி அந்த ரெண்டு செயலிகளையும் உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த செயலிகளில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத முதற்கட்டமாக வந்து எல்லா கணக்கீட்டாளர்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுப்போம். இது இந்த கணக்கீட்டாளர்கள் யார் அப்படின்னா, அந்தந்த மீன்வள கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அவங்கள தாங்க நாங்கள் தேர்ந்தெடுத்துருக்கோம். தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த பற்றின ட்ரைனிங் கொடுத்து அவங்க அந்த கணக்கெடுப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த கணக்கெடுப்பில் வந்து ரெண்டாவது பகுதி என்னென்னா, இந்த கணக்கெடுப்பில் கிடைக்கிற டேட்டா எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டல் தரவுகள் எங்களுடைய டேட்டா சென்டருக்கு போய் அதை வந்து அனலைஸ் பண்ணி அதை வந்து ஒரு கோர்வையாக ஒரு ஒரு டாக்குமெண்ட்டாக எடுத்து வந்து இதை வந்து கவர்மெண்ட்டை கொடுக்க போகிறோம். ஸோ இதுக்காக நாங்கள் மீனவர்கள்கிட்ட வைக்கக்கூடிய வேண்டுதல் என்ன அப்படின்னா, இந்த கணக்கீட்டாளர்கள் உங்களுடைய வீடு வாரி கணக்கெடுப்புக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து உங்களுடைய அனைத்து உதவிகளையும் நீங்கள் செய்யணும். உங்களுடைய தரவுகள் தான் நாளைக்கு உங்களுடைய ஃப்யூச்சர் ஜென்ரேஷன், உங்களுடைய மீனவர் அந்த நலத்திட்டங்களில் வந்து செய செயல்படுத்துறதுக்கும் ஒரு முக்கியமான தரவுகளாக இருக்கும். ஸோ அவங்க வரும்போது அவங்க கலெக்ட் பண்ணக்கூடிய டேட்டாவை வந்து அனைத்து உதவிகளையும் நீங்கள் செஞ்சு இந்த கணக்கெடுப்பு வந்து வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வரைக்கும் இந்த கணக்கெடுப்பு வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய வருஷங்களில் நாங்கள் நடத்தியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபதில் நடக்க வேண்டியது கொரோனானால நடத்த முடியலை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கணக்கெடுப்பு. இது எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் வந்து இது நடக்கும் இந்த கணக்கெடுப்பு. இப்போ அந்த கணக்கெடுப்பானது வந்து மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் வெஸ்ட் கோஸ்டில் குஜராத்லேருந்து ஈஸ்ட் கோஸ்டில் வந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் எங்களுக்கு எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்கக்கூடிய மண்டல நிலையங்கள் தான் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. அந்த டிஸ்ட்ரிக்டோட ஃபிஷர்மேன் பாப்புலேஷன் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதை பொறுத்து ஃபீல்ட் லெவல் கோஆர்டினேட்டர்ஸ் ரெண்டு பேரோ மூணு பேரோ இருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டு லட்சம் மீன்வள குடும்பங்களை வந்து இந்த கணக்கெடுப்பு மூலம் நாங்கள் பண்ண போகிறோம். இதோட சேர்த்து அந்த மீன்வள கிராமங்களில் என்னென்ன உட்கட்டமைப்பு வசதிகள் இருக்குது அப்படிங்கிறதையும் சேர்த்து கணக்கெடுப்போம்.
சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பனைமரம் நடுதலின் முக்கியத்துவம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் விஜயகுமார் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையா கொள்வர் பயன் தெரிவார் என்கிறார் திருவள்ளுவர். தமிழர்களின் தனித்த அடையாளமாக திகழும் பனை மரத்திலிருந்து வேர், தண்டு, ஓலை, கிழங்கு, பதநீர், கருப்பட்டி என பல்வேறு பயன்கள் கிடைக்கின்றன. பனைமரம் வேர் முதல் நுனி வரை பயன் தருவதால் கற்பக விருட்சம் என்றும் அழைக்கப்படுகிறது. பனைமரத்தின் எண்ணற்ற சிறப்புகளில் விவசாயிகளுக்கு நன்மை செய்யும் நீர் தாங்கியாக இருப்பது கூடுதல் சிறப்பாக உள்ளது. பனைமரம் ஏரிகளின் கரைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பதுடன் நிலத்தடி நீர்மட்டத்தை காத்து நிற்கும் எல்லைச்சாமியாகவும் காட்சியளிக்கிறது. இத்தகு மதிப்புமிக்க பனைமரத்தை பாதுகாப்பதில் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை தீவிரம் காட்டி வருகிறது. தமிழ்நாடு பசுமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் பத்து லட்சம் இடங்களில் பனைமர விதைகளை நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பெத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அபிநவம், பனியேரி, கல்யாணகிரி, பெத்தநாயக்கன்பாளையம் ஆகிய நான்கு ஏரிகளை பலப்படுத்திடும் வகையில் விவசாயிகளுடன் இணைந்து வேளாண்மைத்துறை அலுவலர்கள் பனை விதைகளை நட்டு வருகின்றனர். நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்திடும் வகையில் ஆயிரக்கணக்கான பனை விதைகளை நட திட்டமிட்டிருப்பதாக கூறுகிறார் வேளாண்மை உதவி இயக்குனர் வேல்முருகன்.
சேலம் மாவட்டத்தில் மாவட்டத்தின் நிர்வாகத்தின் சார்பாக பத்து லட்சம் இலக்கு பெறப்பட்டுள்ளது. அதில் நாங்கள் பெத்தநாயக்கன்பாளையத்தில் பெறப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி அறுநூறு பனை கொட்டைகளை நாலு ஏரிகளில் நட திட்டமிட்டுள்ளோம். அதனுடைய முன்னோடியாக தான் அபிநவம் கரையில் வந்து இன்னைக்கு பனங்கொட்டை நடவு செய்துள்ளோம். இப்போ இதனால வந்து நீர்பிடிப்பு வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மட்டுமில்லாமல் இந்த ஏரிக்கரையும் பலமாக வரவதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
காலையில் தொடங்கி மாலை வரை கடும் வெயில், மழை என எதனையும் பொருட்படுத்தாமல் உழைக்கும் விவசாயிகளின் அர்ப்பணிப்புக்கு இணையானதாக பனைமரத்தின் சிறப்புகள் உள்ளன. லட்சக்கணக்கில் பனை விதைகளை நடும் பணிகள் மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் அபிநவம் ஆயக்கட்டு தலைவர் விவசாயி ஜெயராமன்.
வறட்சி தாங்கி வளர்ற ஒரு மரம் இது. இது குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் லிட்டர் தண்ணியை சேமித்து வைக்கும்னு சொல்லி ஒரு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. எவ்வளோ நாள் இருந்தாலும் அதனுடைய சுற்றி அந்த வேர் வந்து அதை பக்கத்தில் இருக்க தண்ணியை இழுத்து வச்சுக்கும் அப்படிங்கிற நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஏரி கரையில் இருக்கிறதுனால ஏரி வறண்டு போனாலும் கூட இந்த பனைமரம் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நீர் தாங்கி அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் சமூக நல்லிணக்கத்தின் கொண்டாட்டமான சாத் பூஜையை முன்னிட்டு அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துக் கொண்டுள்ளார். சூரிய பகவானை வழிபடும் மாபெரும் பண்டிகையான சாத் பூஜைக்கு மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் அனைவர்தம் வாழ்வில் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கட்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் எரிசக்தி நுகர்வில் புரட்சியை ஏற்படுத்திய உஜாலா திட்டத்தின் மூலம் நானூற்று எழுபத்து நான்கு கோடி எல்இடி பல்புகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது என்றும், இது கோடிக்கணக்கான வீடுகளுக்கு மின்சார கட்டணத்தை சேமித்துள்ளதோடு மட்டுமல்லாது கார்பன் வெளியேற்றத்தை கணிசமாக குறைத்துள்ளது என்றும் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.